நெக்ஸ்ட்டு லாந்தனைடு கான்ட்ராக்ஷனை பற்றி பார்ப்போம். லேந்தனத்துலேருந்து லுட்டீசியம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் வந்து டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். சைஸ் வந்து சுருங்கிக்கிட்டே இருக்குது. அதை தான் நம்ம கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ லாந்தனைடு ஃபஸ்ட்டு இதுக்கான அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கான்செப்ட் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். காமன் ஆக்சிடேஷன் ஸ்டேட் இந்த லாந்தனைட்ஸுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா +3. நம்ம எல்லாருக்குமே தெரியும். லாந்தனைட்ஸுக்கு வந்து மினிமம் +2, மேக்ஸிமம் +4. பட் எல்லா எலமெண்ட்ஸ் இன் லாந்தனைட்ஸில் எல்லாத்துக்குமே +3 ஸ்டேட் இருக்கும். ஏன் அப்படின்னா பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இந்த லேந்தனத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டாமிக் நம்பர் 57. அப்போது நமக்கு 4Fல எலக்ட்ரான் இல்லை, 5Dயில் 1 இருக்குது, 6Sல 2 இருக்குது. அப்போது இது என்ன பண்ண பார்க்கும்? இதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் அப்படின்னா ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷனாக அட்டைன் ஆகணும். அப்போது நமக்கு 5Dயில் இருக்கக்கூடிய இந்த ஒரு எலக்ட்ரானும் 6Sல இருக்கக்கூடிய இந்த ஒரு எலக்ட்ரானும் அது இழந்துருச்சு அப்படின்னா அது லேந்தனம் +3ஆக மாறிடும். அதாவது ஜெனானுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை அட்டைன் ஆயிரும். அடுத்து பாருங்கள், சீரியம். இங்கே மொத்தம் 58 எலக்ட்ரான் இருக்குது. அப்போது இது எலக்ட்ரானை லூஸ் பண்ணணும் அப்படின்னா வேலன்ஸ் செல் யாரெல்லாம்னா 6s and 5d. அப்போ இதில் 2, இதில் 1. அப்போ 3 எலக்ட்ரான் போயிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து 4f தான் வரணும். ஆனால் இந்த சீரியம் வந்து இந்த எலக்ட்ரானையும் இழந்துருச்சு அப்படின்னா இதுக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட் +4 வரும். ஆனால் இதுக்கு +3ல் தான் இது ஸ்டேபிளாக இருக்கும். அப்போ பாருங்கள், 4f 1, இதில் 4fல 0 தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், இதே மாதிரி ப்ரெசோமீடியத்துக்கு 6sல 2, இதில் 1. அதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே இதில் 2, இதில் 1, 2 1, 2 1. அடுத்து இங்கே பாருங்கள், கீழே வந்துடுங்க. இந்த கடோலினியத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஸில் 2, டியில் 1. ஏன் வந்து +3 தான் நம்ம காமன் ஸ்டேபிள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அதுக்கு வந்து நம்ம இப்போ படிக்கிறதே எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ் தான் படிக்கிறோம். அப்போ 4Fல தான் நம்ம வந்து இதை பற்றியே படிக்க போகிறோம். நமக்கு 5Dயும் 6Sம் வந்து தேவையில்லை. அப்போ அதுதான், அதாவது தேவையில்லை மீன்ஸ் என்னென்னா அவுட்டர் மோஸ்ட்டு வேலன்ஸ் செல் எலக்ட்ரானில் இருக்குது 6, அதுக்கடுத்து 5D இருக்குது. அப்போ இதில் இருக்க எலக்ட்ரானை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே 4F கான்ஃபிகரேஷனாக வந்துடும். ஸோ அதனால தான் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா +3 ஆக்சிடேஷன் ஸ்டேட் வந்து ஸ்டேபிள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கேயும் பாருங்கள், இதில் 2, இதில் 1, 3 எலக்ட்ரான் லூஸ் பண்ணிட்டா ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷன் வந்துடுது. அதே மாதிரி ஸோ பாருங்கள், இப்போ நம்ம அந்த செல் டயக்ராம் எழுதியிருக்கிறேன். இப்போ லேந்தனத்துக்கு அதே மாதிரி 2 8, மூணாவது செல்லில் 18, நாலாவது செல்லு இங்கே 18 எலக்ட்ரான் இருக்குது. அப்புறம் இது அஞ்சாவது செல்லு, இது ஆறாவது செல்லு. ஆக்சுவலாக லேந்தன் வந்து நமக்கு டிரான்சிஷன் மெட்டல்லையே உட்காந்துருது. ஸோ அடுத்து பாருங்கள், சீரியத்தில் அதே மாதிரி. ஏன் இந்த கருப்பு கலரில் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா இது எல்லாமே தேர்டு செல் வரைக்கும் இருக்குது. இப்போ தான் நமக்கு ஃபோர்த்து செல்லு. இந்த ஃபோர்த்து செல்லில் 4F மேலே இருக்க 18 வந்து பார்த்திங்க அப்படின்னா 4s, 4d, 4pயில் உள்ளது. 4Fல் தான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலக்ட்ரான் இப்போ தான் ஆட் ஆக ஆரம்பிக்கு. அப்போ 19 எழுதியிருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்த்து செல்லில் இருக்கக்கூடிய 5s, 5p and 5d. இது வந்து சிக்ஸ்த்து செல்லில் இருக்கக்கூடிய எஸ்ஸுக்கான எலக்ட்ரான். ஸோ இனிமேல் பாருங்கள், உங்களுக்கு ப்ரெசோமிடியம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 4Fல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலக்ட்ரான் வந்து 3 இருக்கும். அதனால தான் 21ன்னு எழுதியிருக்கிறேன். இங்கே வந்து 5Dயில் எலக்ட்ரான் எதுவுமே இருக்காது. அதனால் ஒன்லி 5s and 5p தான் இருக்கும். அதனால் இங்கே 8 போட்டிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஏன்னா அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகாக லுட்டீசியம் வரைக்கும் எலக்ட்ரான் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது 4f ஆர்பிட்டாலில். பாருங்கள், இப்போ நமக்கு தெரியும் இம்பெர்ஃபெக்ட் சீல்டிங் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஸோ இம்பெர்ஃபெக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 4f ஆர்பிட்டாலுடைய ஷேப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஃப்யூஸ்டு ஷேஃபாக இருக்கும். அதாவது ஒரு விதமாக பரவிய வடிவம் இருக்கிறதுனால அதனால் நியூக்ளியஸ்லேருந்து வரக்கூடிய ஃபோர்ஸை வந்து என்ன பண்ண முடியலை அப்படின்னா தடுத்து நிறுத்த முடியலை. அப்போ என்ன ஆகுது நமக்கு தெரியும், இந்த இருக்குல்ல, இந்த ரெட் கலரில் எழுதியிருக்கிறேன் பாருங்கள், இந்த ரெட் கலர். ஸோ அப்போ அந்த ஃபிஃப்த் அண்டு சிக்ஸ்த்து செல்லில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபிஃப்த்து அண்டு சிக்ஸ்த்தில் கூட எலக்ட்ரான் நம்ம லூஸ் பண்ணிட்டோம். அப்போ ஃபிஃப்த்து செல்லில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியுதுன்னா அட்ராக்ட் பண்ண முடியுது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாக ஆயிடுது டியூ டு the 4Fனுடைய இம்பர்ஃபெக்ஷன்னால். அப்போ நமக்கு வந்து ரிப்பல்சிவ் ஃபோர்ஸு குறைஞ்சி போயிடுது. எங்கே உள்ள ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4Fல இருக்கக்கூடிய எலக்ட்ரானால் ரிப்பல் பண்ண முடியலை. ஆனால் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் வந்து கூடிருது. நியூக்ளியஸோடைய அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் கூடிடுறதுனால நமக்கு வந்து சைஸ் வந்து என்ன ஆகுது, டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அடுத்து வந்து increase of nuclear charge. So இந்த ரெண்டு ரீசன்னால தான் நமக்கு வந்து imperfection shielding of 4f and increase of nuclear சார்ஜால் தான் நமக்கு வந்து லாந்தனைடு contraction வந்து நடக்குது. சரி, இப்போ அந்த லாந்தனைடு கான்ட்ராக்ஷன்னால் நமக்கு என்னென்ன கான்சிக்வன்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அதாவது எல்லா லாந்தனைடு எலமெண்ட்ஸுமே +3 ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்கிறதுனால எல்லாத்தினுடைய ப்ராப்பர்ட்டியுமே ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது. அப்போ இதனால் நமக்கு என்ன டிமெரிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாந்தனாய்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்டையும் நம்மளால் வந்து தனியாக சுத்தமாக பிரித்து எடுக்கிறதுன்றது கஷ்டமாக இருக்குது. யூஸ்வலாக ஃப்ராக்ஷனல் கிறிஸ்டலைசேஷன் மெத்தடில் தான் அதை நம்ம பியூரிஃபை பண்ண முடியும். திரும்ப திரும்ப பண்ண வேண்டியதாக இருக்குது. So it is a difficult process because of the similar size of lanthanoids. Next point பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே வந்து சிமிலர் இன் அட்டாமிக் சைஸு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் அண்டு தேர்டு டிரான்சிஷன் சீரீஸில் இருக்கக்கூடிய எலமெண்ட், அதாவது டி பிளாக் எலமெண்ட் செகண்டில் இருக்கக்கூடிய சிர்கோனியம், அதே மாதிரி தேர்டு டிரான்சிஷன் சீரீஸில் இருக்கக்கூடிய எலமெண்ட் ஆஃப்மியம். சிர்கோனியம் வந்து ஃபிஃப்த்து பீரியடில் இருக்குது, ஆஃப்மியம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து பீரியடு. அப்போ இங்கே வந்து 4f orbital இருக்குது. ஏன்னா 4f ஆர்பிட்டாலுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆஃப்மியம்ன்றதே வருது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 4f orbital இருக்காது ஃபிஃப்த்து பீரியடில். அப்போது இந்த எஃப் ஆர்பிட்டாலுக்கு வந்து இம்பெர்ஃபெக்ட் சீல்டிங் இருக்கிறதுனால அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாயிருது நியூக்ளியஸோடது, அதனால் சைஸு குறைஞ்சிருது. இங்கே இம்பெர்ஃபெக்ஷன் ஆஃப் 4f ஆர்பிட்டாலே இல்லை. இங்கே என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸு யாரும் வச்சிடுறா, இந்த ஹாஃப்மியமும் வச்சுக்கிடுது due to the imperfection of 4f. So அதனால தான் நமக்கு similar in atomic size of second and third transition element. அடுத்து பாருங்கள், எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி. எப்போதுமே சைஸு டிக்ரீஸ் ஆகிறதுனால எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி லாந்தனத்துலேருந்து லுட்டீசியம் வரைக்கும் அதிகமாக இருக்கும். சிமிலர்லி அயனைசேஷன் எனர்ஜியும் அப்படித்தான். ஏன்னா சைஸு டிக்ரீஸ் ஆக டிக்ரீஸ் ஆக அயனைசேஷன் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் லாஸ்ட் பாருங்கள், பேசிக் ஸ்ட்ரென்த்து. பொதுவாகவே இந்த லாந்தனத்துலேருந்து லுட்டீசியம் வரைக்கும் வாட்டரோட ரியாக்ட் ஆகும், பட் அட்டு ஹாட் கண்டிஷனில் தான் ரியாக்ட் ஆகும். அப்படி ரியாக்ட் ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா லாந்தனம் ஹைட்ராக்சைடு கிடைக்கும். அப்போ அந்த லாந்தனம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்திங்கன்னா மோர் பேசிக்காக இருக்கும். அதுவே லுட்டீசியம் ஹைட்ராக்சைடு வந்து லீஸ்ட் பேசிக்காக இருக்கும். அப்போது பேசிக் கேரக்டர் அதிகமாக இருந்தால் நமக்கு தெரியும் அங்கே வந்து அயானிக் பாண்ட் இருக்கும். ஆனால் பேசிக் ஸ்ட்ரென்த்து கம்மியாயிட்டு அசிடிக் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து கோவம் காரணமாக இருக்க முடியும். ரியாக்டிவிட்டி குறைஞ்சிருது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4f fill ஆகிட்டு அடுத்து வரக்கூடிய எலமெண்ட்ஸ். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சாவது டி சீரீஸில் இருக்கக்கூடிய, அதாவது ஆறாவது பீரியடில் இருக்கக்கூடிய 5d சீரீஸில் இருக்கக்கூடிய element AU, gold, platinum, mercury, இது எல்லாமே 4f எலமெண்ட்ஸுக்கு அப்புறமாட்டு தான் வருது. அப்போ இதனுடைய அயனைசேஷன் எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால இது பொதுவாக யாரோடையுமே என்ன பண்ணாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக ரியாக்ட் ஆகாது, அதோட ரியாக்டிவிட்டி வந்து குறைஞ்சிருது. அப்புறம் லாஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்த லாந்தனைடு கான்ட்ராக்ஷனால் இந்த உள்ளே இருக்கக்கூடிய லாந்தனைட்ஸ் எல்லாமே காம்ப்ளெக்ஸ் நேச்சர் வந்து இல்லை, அதாவது கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் வந்து உருவாக்கக்கூடிய கேரக்டர் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ இது எல்லாம் தான் consequences of lanthanide contraction. Thank you.